Aayesha Family அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். U G degree plus B Ed முடித்தவர்கள் தமிழக அளவில் உள்ள தொடக்கப் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்களாக பணி செய்வதற்கு வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்ற ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது. குறிப்பாக மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்புகளுக்கு பாடம் கற்பிப்பதற்காக எங்களை அனுமதியுங்கள், அதற்காக ஒரு உத்தரவை பிறப்பித்து மீண்டும் எஸ்ஜிடி நியமன தேர்வு நடத்துங்கன்றது தான் இந்த வழக்கோட கோரிக்கையாக ப்ரேயராக இருக்குது. இந்த வழக்கானது ஜனவரி ஆறு காலை பத்து முப்பதுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை நீதிமன்றம் மதுரை பெஞ்சில் court number one case number seventy செவனில் வருது. இது video part two. Part one ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த வழக்கு பதியப்பட்டுள்ளது, ஆனால் விசாரணை வரலை. வழக்கு பதியப்பட்டிருக்கு, ஜனவரியில் விசாரணை வரும்னு சொல்லணும். இது வர ஜனவரி விசாரணை வந்துடுச்சு. இது ஆறாம் தேதி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நீதியரசர் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதியரசர் ஏடி மரியா கிளாக் இவங்க முன்னிலையில் வருது. இந்த வழக்கானது பதினோரு ஆசிரியர்கள் தொடுத்திருக்காங்க. ஆசிரியர் வந்தனா மற்றும் அவருடன் பத்து ஆசிரியர்கள் சேர்ந்து பதினோரு ஆசிரியர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்காங்க. இதில் வழக்கறிஞர்கள் சக்தி குமரன் மற்றும் கருணாநிதி விக்னேஷ் இவர்கள் வ வழக்கு வழக்கறிஞராக இருக்காங்க. இந்த வழக்கு எண் நோட் பண்ணிக்கிங்க. இந்த வழக்கோட போக்கு கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Three double one nine one two thousand twenty four, two six one five eight two thousand twenty four, two six one five nine two thousand twenty four. இந்த வழக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் இடைநிலை ஆசிரியர் பணி செய்வதற்கு டிடிஎட் கட்டாயம் என்ற ஒரு தீர்ப்பு இருந்தாலும் அந்த வழக்கில் தமிழக அரசானது அப்பீல் செய்வதற்கு தன்னை இணைத்து கொள்ளவில்லை என்பதை இந்த இடத்துல குறிப்பிடணும். தமிழக அரசாங்கமானது எந்த வகையிலும் அந்த வழக்கில் தன்னை இணைச்சிக்கிட்டு அதில் எக்ஸப்ஷன் கேட்காதது ஒரு பெரிய ஒரு இழப்பாகவே யூஜி முடித்து பிஎட் படித்தவங்களுக்கு இருக்குது. ஏனென்றால் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது any degree plus B Ed applied அப்படின்னு ஒன்று நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ எனி டிகிரி ப்ளஸ் பிஎட்னும் பொழுது Tamil, English, math, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி யூஜி முடிச்சவங்களை தவிர்த்து பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தவங்க, BCom plus U U G B B A economics plus B Ed, BCom plus B Ed, B Sc computer science plus B Ed, இந்த மாதிரி இது ஒரு டிகிரி பிஎட் முடித்தவங்க எல்லாருமே இந்த தேர்வை எழுதி பாஸ் ஆகிட்டாங்க பேப்பர் ஒன்றில். அதன் பிறகு டிடிஎட் இருந்தால் தான் நீங்கள் நியமனத்தில் எழுத முடியும் அப்படின்றத விட டிடிஎட் இல்லாமல் உங்களால் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஆகவே முடியாதுன்று தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழக அளவில் இந்த ஜிஓ ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
யாருன்னா கவர்மெண்ட் செக்ரட்டரி குமரகுருபரன் செக்ரட்டரியாக இருக்கும்போது இந்த ஜிஓ வெளியே வந்துடுச்சு. G O two nought four elementary education. இதில் வரும்போது graduation with at least fifty percent marks and bachelor degree, இதை வந்து டெலிட்டட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை நாங்கள் வந்து இது வச்சிருக்கோம், இது நாள் வரையும் தகுதியில் இருந்தது, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்ததுனால இதை நாங்கள் டெலிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை எண் இரநூத்தி நாலில் குமரகுருபரன் சார் வந்து இதை டெலிட் பண்ணி அரசாணையை வெளியிட்டுட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாதிப்படைந்த ஆசிரியர்கள், எங்களை நீங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று எழுத அனுமதிச்சிட்டீங்க, அதுக்கு நாங்கள் ஃபீஸை கட்டி ஃபீஸ் கட்டி எக்ஸாமும் எழுதிட்டோம், அதை படிக்கிறதுக்கு ரெண்டரை வருஷ காலம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸ்பெண்ட் பண்ணி பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இதை படித்து பாஸ் ஆகியிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த நேரத்தில் நீங்கள் தடை பண்ணும்போது எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுதுன்ற ஒரு கேள்விக்குறி வரும்போது, குறைந்தபட்ச நீதி எங்களுக்கு மூன்று நான்கு ஐந்தாம் வகுப்பிற்கு பாடம் கற்பிக்க தகுதியானவர் சொல்லுங்கள், மீண்டும் ஒரு முறை தேர்வு நடத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மூணு நாலு அஞ்சு வகுப்புக்கு ஏன் பாடம் கேட்குறாங்க அப்படின்னா, டிடிஎட் முடித்தவர்கள் வகுப்புகள் ஒன்று இரண்டு மூன்று இது போல் இந்த முதல் மூன்று வகுப்புகளுக்கு இடையே பாடம் நடத்துவதற்கு அவர்களை அனுமதித்தாலும் டிகிரி படித்தவர் எங்களை அனுமதிக்கான காரணங்களை இந்த இடத்துல சப்மிட் பண்ண போகிறாங்க. இதில் இதுதான் வழக்கு விசாரணையில் சப்மிஷன் போகுது. அதாவது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டெக்ஸ்ட் புக்கில் இருந்த கண்டென்ட் எல்லாமே இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்திருக்கு. அப்போது கற்றல் கற்பித்தல் செயல்முறைகளில் ஒன்பதாம் வகுப்பு தரத்தில் இருந்த பாடத்திட்டமானது தற்போது ஐந்தாம் வகுப்பு பாடத்திட்டத்துக்கே வந்துருச்சு. அப்போ இந்த ஐந்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருப்பதை ஒரு பிஎஸ்சி ஜுவாலஜி ப்ளஸ் பிஎட் முடித்தவர்களால் திறம்பட நடத்த முடியும் அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வாதமாக இந்த வழக்கில் நகரப்போகுது. அதே மாதிரி இந்த ஒப்புமை பார்த்தீங்கன்னா இந்த பழைய டெக்ஸ்ட் புக்கு, அதாவது அந்த விதி சொன்னாங்க இல்லைங்களா, அந்த விதி rules and regulation B Ed with U G இவங்கெல்லாம் வந்து எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லும் போது நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருந்ததெல்லாம் இப்போது வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே வந்திருக்கு. த்ரீ ஃபோர் ஃபைவ் ஸ்டாண்டர்ட்லேயே ஹையர் லெவலில் கண்டென்ட் வந்திருக்கு அப்படின்ற ஒரு எவிடன்ஸ் எல்லாமே இந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போது ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ப்ளஸ் பிஎட் முடித்தவர்கள், பிஎஸ்சி மேக்ஸ் ப்ளஸ் பிஎட் முடித்தவர்கள் இவர்களால், அதே மாதிரி பிஎஸ்சி பாட்டனி ஜுவாலஜி பிஎட் முடித்தவர்கள், இது போன்ற நைன்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கின்ற கண்டென்ட் எல்லாம் ஃபிஃப்த்து ஃபோர்த்தில் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாடங்களை டிடிஎட் மடி முடித்தவர்கள் மட்டுமே நடத்துவது சிறந்ததாக இருந்தாலும் ஆனால் அந்த பாடத்தில் ஒரு இளங்கலை பட்டம் முடித்தவர்கள் மிக சிறந்த முறையில் நடத்தலாம், மிக சிறந்த முறையில் நடத்துவார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கருத்தையும் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வராங்க. அப்போது மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தை போய் ஒரு தடவை மீளாய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தமிழக பள்ளி கல்வித்துறை இந்த இடத்துல ஹோல்டாகி நிற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து க மனுதாரர்களே இந்த மீளாய்வை செஞ்சுருக்காங்க. நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிறது ஃபிஃப்த்தில் இருக்குது, எயித் ஸ்டாண்டர்டில் இருக்கிறது ஃபோர்த்தில் வந்திருக்கு, சிக்ஸ்த்தில் இருக்கிறது தேர்டில் வந்திருக்கு. எல்லாமே ஹையர் லெவலில் இருக்கிறதெல்லாம் சின்ன குழந்தைங்க கொடுத்துருக்கும் போது இந்த குழந்தைகளுக்கு அந்த பாடத்தில் ஒரு பட்டம் பெற்றவர்களால் மிக சிறந்த முறையில் கற்றல் கற்பித்தல் பயிற்சி கொடுக்க முடியும், அதனால் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்றது தான் இந்த வழக்கோட தன்மை நகருது. இது வந்து evidence of the deletion of graduation with B Ed. இது இது வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்போட நகலோட ஃப்ரண்ட் பேஜு. இது ராஜஸ்தான், அதுதானே ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில் கொடுத்தது. இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கிளியராக கேட்குறது என்னென்னா தடையானை கேட்குறாங்க. என்ன, எதற்கு தடையானை கேட்குறாங்கன்னா அந்த ஜிஓ டூ not ஃபோருக்கு தடை கொடுக்க சொல்கிறாங்க. ஜிஓ டூ not ஃபோருக்கு தடை கொடுக்க சொல்கிறாங்க. பிஎட் வித் கிராஜுவேஷன் இடைநிலை ஆசிரியர்கள் ஆக முடியாது என்பது அந்த அரசாணையை தடை கொடுத்து எங்களுக்கு ஒரு தேர்வை நடத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றது ஒரு வழக்கு எடுத்துகிட்டு வராங்க. சரி, அப்படி முடிஞ்சு போச்சு. இந்த வழக்கோட விசாரணை திங்கக்கிழமை வருது. இப்போது இந்த செகண்ட் கிரேட் டீச்சரோட நியமன முறை பாருங்கள். செகண்ட் கிரேட் டீச்சர் நியமன நியமனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன்று டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், ரெண்டாவது transfer from the post of in சர்வீஸ்னு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் அரசு பணியில் இருக்கின்ற வேறு சேவைகள், அரசு பணி சேவைகளில் இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபரில் டி செகண்ட் கிரேட் டீச்சர் ஆகலான்றாங்க. அடுத்து recruitment by the transfer from any other service. இப்போ எனி அதர் சர்வீஸ்னு வரும்பொழுது என்ன அப்படின்னா இதில் ஏற்கனவே வீட்டில் குறிப்பிட்ட மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான சேல்ரி பே என்ன, அந்த லெவல் ஆஃப் ஸ்கேல் பே இருக்கு இல்லைங்களா, அந்த லெவல் ஆஃப் ஸ்கேல் பேயில் இருக்கிறவங்க வந்து யார் வேணும்னாலும் அந்த அந்த பே லெவலில் இருக்கிறவங்க இந்த மூன்றாவது விதியின் அடிப்படையில் தமிழக அளவில் காலி பணியிடங்களுக்கு என்ன பண்ணியிருக்கணும், டிடிஎட் முடிச்சிருக்கணும். டிடிஎட் முடித்து TET exam paper one pass ஆகியிருக்காங்கன்னா இவங்க வந்து நியமன தேர்வு எழுதாமையே என்ன பண்ணிக்கலாம், டிரான்ஸ்ஃபரில் வரலாம் அப்படின்றது இந்த இடத்துல விதி இருக்குது. இப்போ இந்த விதி எண் ரெண்டும் மூணும் பார்த்தீங்கன்னா பிடிடிஆர்பியோட கனெக்ட் ஆகிடும். இப்போ டி பிடிடிஆர்பியை பொறுத்த வரையும் Degree plus B Ed paper two pass ஆனால் அமைச்சு பணியாளர்களுக்கு பணி வாய்ப்பு கொடுக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்து ஃபாலோ பண்ணாமல் ஒரு வழக்கு போயிட்டுருக்கு. அதில் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, நாங்கள் விதிகளில் திருத்தம் மேற்கொள்கிறோம், சிறப்பு விதி எடுத்துகிட்டு வரோம், டூ பர்சன்டேஜ் வழக்கில் கண்டிப்பாக அவங்களும் நியமன தேர்வு எழுதி தான் வந்து பள்ளிக்கு வரணும், மற்றபடி அவங்களால டைரெக்டாக வர முடியாது. ஏன்னா கற்றல் கற்பித்தல் திறன் வந்து மாணவரோட கல்வி நலனுக்காக நாங்கள் அவங்களுக்கும் ஒரு நியமன தேர்வு வைக்கணும், அவங்களுக்குள்ளாகவே டூ பர்சன்டேஜ் அமைச்சு பணியாளர்களுக்கு உள்ளாகவே ஒரு எக்ஸாம் வச்சு அதில் நாங்கள் செலக்ட் பண்ணி தான் உள்ளே விடுவோம்னு சொல்லிட்டு சட்ட விதிகள் திருத்தத்துக்கு முப்பது ஒரு மூணு மாதம் டைம் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுவும் வந்து என்னென்னா அடுத்த முடிச்சு இந்த வழக்கில் உருவாக போகுது. செகண்ட் டிகிரி டீச்சர்ஸை பொறுத்தவரை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் சொல்லிட்டு இப்போ இருபத்தாறாயிரம் பேருக்கு எக்ஸாம் வச்சுட்டாங்க. அதில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள் இருந்தாலும் தமிழக அளவில் எத்தனை காலி பணியிடங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள் ஐம்பது சதவீதம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போனாலும் மீதி இருக்கிற ஐம்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு மீதமுள்ள பணிகளுக்கு transfer from the any post in service and transfer from the any other service போது இந்த லெவல் ஆஃப் பே ஸ்கேல் இருக்கிற இந்த செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கான பே ஸ்கேல் இருக்கிற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இல்லை நர்ஸ் இருக்கலாம், ஃபயர் ஆஃபீஸில் இருக்கிறவங்க இருப்பாங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், சூப்பரண்டாக இருக்கலாம். அப்படின்ற மாதிரி இந்த விதிமுறைகள் நான் அடுத்த வீடியோவில் கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன். யாரெல்லாம் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் வழியாக அரசாங்கத்தில் பணி வாய்ப்பு கிடைக்குன்றதை எவிடன்ஸ் வந்து எடுத்து வந்து கொடுக்குறேன். அப்படி வரும்போது திரும்ப மெயின் அந்த கனெக்டட் மேட்டருக்குள்ளே வரலாம். இப்படி வரும்போது என்னாகும், பிடிடிஆர்பி என்ன சொல்கிறாங்க, ஒரு degree plus B Ed paper two இருந்தால் அவங்களுக்கு நான் வேலைவாய்ப்பு கொடுக்க மாட்டேன், நியமன தேர்வு எழுதிட்டு வர மாதிரி. இங்கேயும் இவங்க வந்து டிடிஎடு பேப்பர் ஒன்று பாஸ் ஆகியிருந்தாலும் இது போல் டிரான்ஸ்ஃபரில் வரவங்களுக்கு ஒரு நியமன தேர்வு வச்சு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விதியை எடுத்துன்னு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து முடித்து இந்த செகண்ட் கிரேட் டீச்சர் நியமனத்துக்கு தயாராகிடுச்சு. இந்த வழக்கு வந்து ஒரு முடிச்சு மூணு நாலு அஞ்சுக்கு பாடம் நடத்துறதுக்கு எக்ஸாம் இந்த ஒரு வழக்கு முடிச்சு, இது ரெண்டாவது, இது அதுக்கடுத்து உருவாகும் இல்லை ஏற்கனவே உருவாகி இருக்கும், நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த வழக்கெல்லாம் ஏற்கனவே தூங்கி கொண்டு இருக்கும், என்னைக்கு முழிச்சிட்டு வருதுன்னு தெரியல. செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கு இந்த வழக்குகள் தொடர்ந்து இதுக்கப்புறம் வரதான் போகுது. எனவே அடுத்து இந்த U G degree plus B Ed court case part three விரைவில். இந்த பார்ட் த்ரீ என்ன அப்படின்னா, நீதியரசர் மரியா கிளாட் அவர்களும் நீதியரசர் எம் எஸ் ரமேஷ் அவர்கள் இவருடைய விசாரணை முடிவில் என்ன வருதுன்றது நாம் ஜனவரி ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் அப்டேட் பண்ணலாம். இந்த ஜனவரி ஆறாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வர நேரத்தில் தமிழ்நாடு அளவில் முப்பத்தெட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அத்தனை ஆசிரியர்களும் ஒன்று கூடி உத்தேச விடை குறிப்பு வெளியிட வேண்டும், கூடுதல் பணியிடம் வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை மாபெரும் ஒரு கவனஈர்ப்பு செயலாக செய்ய போகிறாங்க. ஜனவரி ஆறு என்பது தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு நாளாக குறிக்கப்படுகிறது. காரணம், சட்டசபை கூடுதல், சட்டச ஆளுநர் உரையோடு சட்டசபை கூறுற நேரத்தில் மதுரையில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான வழக்கும் வருது. எல்லா மாவட்டத்திலையும் ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு செயலில் ஈடுபடுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த தகவல் என்னன்றது. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் கசடற கற்க. முக்கியமாக இதில் வரணும் என்னென்னா U G plus B Ed degree part த்ரீயில் உங்களை சந்திக்கிறேன்.